அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
இப்போ ஒரு உடல்ல இருந்து ஆன்மா வெளியே போயிடுது, உயிர் போயிடுது. வெளியே போன உடனே கண் தானம் இருதய தானம்லாம் பண்றாங்கல்ல, அது எப்படி அவங்களுக்கு அடுத்தவங்களுக்கு எப்படி உபயோகப்படுது?
அது உபயோகப்படுமா? உடல் வேற, ஜீவன், உயிர், ஆன்மா, இந்த முப்பொருளாகுது. இந்த முப்பொருளுக்கு என்ன பேருன்னா, அகாரம், உகாரம், மகாரம்னு பேர். அகாரம்னா இடுப்பில் இருக்கிற விந்து சக்தி, மகாரம்னா தொப்புலேருந்து கிளம்புற மூச்சு சக்தி, உகாரம்னா உச்சியிலேருந்து வர சப்தம். இந்த விஞ்ஞானத்தில் சொல்லுவாங்க நியூட்ரான், புரோட்டான், எலக்ட்ரான். இது மூணு சேர்ந்தால் அணு. இந்த அணு தான் இந்த உலகத்தை இயக்குது. அதே மூணு தான் இந்த உடலையும் இயக்குது. அந்த அணு தான் இயக்குதுங்க. கடவுளுன்ற பேச்சுக்கே இடம் கிடையாது. அந்த நெருப்பு, அந்த காற்று, அந்த சத்தம், இது மூணு தான் இயக்குது. இது மூணு தான் ஜீவன், உயிர், ஆன்மான்னு சொல்கிறோம். இந்த மூணு தனித்தனியாக இருக்கிற வரைக்கும் மனிதனாக இயங்குகிறோம். இந்த மூணும் ஒன்று சேர்ந்தால் கடவுள் நிலைக்கு உயர்றோம். இந்த மூணும் ஒன்று சேர்க்கறது தான் யோக நிலை. தனித்தனியாக இருக்கிற பொருளை ஒன்று சேர்த்தல் யோகம், ஒன்று சேர்ந்தால் ஞானம். அப்போ இந்த மூணையும் ஒன்று சேர்க்கிறோம். ஒன்று சேரும்போது அது வெளியேறிச்சு. அப்போ இந்த உடலில் இருக்கிற கருவிகள் இருக்குது. இப்போ காது அப்படின்றோம். இதை வந்த காதுன்றது வந்து மேல் தோல் தான் இல்லையா? இதுக்கு பேர் ஞானேந்திரியம், கர்மேந்திரியம் அப்படின்னு ரெண்டு பேர் இருக்குது காதுக்கு. சில பேருக்கு காது இருக்கும், ஆனால் கூப்பிட்டா கேட்காது. காரணம் என்ன? கர்மேந்திரியம் இருக்குது, உள்ளே இருக்கிற மைக்கு இல்லை, ஞானேந்திரியம் இல்லை. கண்ணு இருக்குது, ஆனால் பார்வை இல்லை. இது கர்மேந்திரியம் பார்க்கறது, உள்ளே இருக்கிறது ஞானேந்திரியம். உள்ளே இருக்கிற பொருள் எடுத்தால் தான் கண்ணு தெரியும் இல்லையா? அந்த மாதிரி மூக்கு அப்படி தான், வாய் அப்படி தான். எல்லா பொருள் இருந்தாலும் வெளி தோற்றத்தில் இருக்கிறதெல்லாம் கர்மேந்திரிய பொருள், உள்ளே அதுக்கு மறைப்பொருளாக இருக்கிறதெல்லாம் ஞானேந்திரிய பொருள். இந்த ரெண்டு பொருளும் இயங்கினா தான் நமக்கு எல்லா பொருளும் வேலை செய்யும். இந்த ரெண்டு பொருள் மரண தருவாயில் அவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த இந்திரியங்களை எடுத்து அடுத்தவங்களுக்கு பயன்படுத்துகிறாங்க. அது விஞ்ஞான முறையில், சயின்ஸ் முறையில் பயன்படுத்துகிறாங்க. அது ஒன்றும் வீணு கிடையாது. அதுக்கும் ஆன்மாவுக்கும் சம்பந்தமே கிடையாது.
துன்பமும் வேணாம், இன்பமும் வேணாம், அமைதி தான் வேணும்.
சரி, ஆமாம்,
இந்த வீடியோவை பார்த்து தான் உண்மையாகவே நான் அமைதியோடு தான் இருக்கேன்.
ரொம்ப சந்தோஷமா.
அமைதியோடு இருக்கேன்.
வாழ்க்கையில் எண்ண முடியாத கோடி பணம் வச்சுன்னுக்குறான், ஆனால் ராத்திரியில் படுத்தா தூக்கம் வரல. எண்ண முடியாத கோடி பணம் வச்சுக்கிறான், எதை நினைச்சாலும் சாப்பிட முடியல. எண்ண முடியாத கோடி பணம் வச்சுக்கிறான், வீட்டில் நிம்மதி இல்லை. இவ்வளோ பணம் இருந்து இதை இவனுக்கு தேவைப்படுறது கிடைக்காத இவன் வாழ்ந்தான்னா செத்தான்னா சொல்லு. அப்போது இவனுக்கு தேவைப்படுறது இவனுக்கு கிடைக்கணும். இவனுக்கு தேவைப்படுறது எல்லாம் இருந்து கூட அனுபவிக்க முடியாமல் அவதிப்படுறான். இந்த அனுபவிக்க முடியாமல் அவதிப்படுறதுக்கு வழி தான் இந்த யோகமா. இது எல்லாத்தையுமே அனுபவிச்சுக்கலாம். எது தேவையோ அதை எடுக்கலாம், எது தேவையில்லையோ அதை போட்டுடலாம். அந்த மாதிரியான பாதை தான்மா இது. மகான்கள் நமக்கு வகுத்து கொடுத்துருக்குறாங்க. அந்த பாதையில் நம்ம பயணம் பண்ணி நம்ம சீராக நம்ம வாழ்க்கையை முடிக்கணும். அந்த வாழ்க்கையை நம்ம முடித்தோம்னா அதுதான் முழுமையான வாழ்வு. அது இல்லைன்னா அரைகுறை வாழ்வு தான் வாழ்ந்துட்டு போகலாம். சொல்லு.
அதுக்கும் விதி தான் காரணங்களா?
எல்லாமே விதியை நீ உருவாக்கிக்கிற. எல்லாத்துக்கும் உலகம்ன்றதே விதி மதியில் விளையாடுறது தான். அதை தாண்டி வேறு எதுவுமே இல்லை. அந்த விதி மதின்றதே ரெண்டு மூச்சு தான். உலகத்துக்கு விதி மதின்றது சந்திரன் சூரியன், மனுஷனுக்கு விதி மதின்றது சந்திரகலை சூரியகலை. இவ்வளோதான் வாழ்க்கை. இந்த மூச்சு அடங்கிச்சுன்னா இங்கே கடவுளும் காப்பாற்ற முடியாது, உலகமும் அப்பாவும் காப்பாற்ற முடியாது, அம்மாவும் டாக்டர்களையும் காப்பாற்ற முடியாது. ஏன்னா டாக்டர் செத்து போகிறாரு. எல்லா வைத்தியம் தெரிஞ்சு எல்லாரையும் நான் காப்பாற்றுற டாக்டர் செத்து போகிறாரு, அவர் ஏன் சாவுறாரு? எல்லாரும் இது நின்னாலும் எல்லாம் போகும். அது உயிரினங்கள்லேருந்து மனுஷன் வரைக்கும் அதான் வழி. இங்கே கடவுள்ன்ற பேச்சு, மனிதனுக்கு கடவுள் ரெண்டு தான்மா. ஒன்று ஆகாரம், இன்னொன்று மூச்சு. இது ரெண்டு இல்லைன்னா கடவுளுக்கு அங்கே வேலை இல்லை. இதை மனுஷனுடைய மனசுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொன்றும் அவன் கடவுள்னு வச்சுக்கணும். ஆனால் உண்மையான கடவுள் ஆகாரம் இல்லை. ஒருத்தனை ஒரு ரூமில் போட்டு 10 நாள் போட்டு கடவுள் வந்து உன்னை காப்பாற்றிடுவாருன்ட்டு. ஒருத்தனை கடவுளே இல்லை, எனக்கு சாப்பாடு தான் கடவுள்னு ஒருத்தனை ஒரு ரூமில் போட்டு இவனுக்கு சாப்பாடு கேட்கறவனுக்கு சாப்பாடு கொடு, அவரை கடவுள் காப்பாற்றிட்டான். 10 நாள் பத்து கதவு தன்னா கடவுள் காப்பாற்ற செத்து போயிருப்பார். சாப்பிட்டவன் கிழங்கு மாதிரி வெளியே வருவான். அப்போது இந்த கடவுள் யாரையுமே காப்பாற்றுறதில்லை, இவன் கற்பனையில் சுற்றின்னு இருக்கிறான். கடவுள்ன்றது ஆகாரம். அடுத்து அதனால தான் சொன்னான், பிறந்த உடனே உனக்கு கடவுள் யாருக்குன்னா குழந்தைக்கு தெரியுமா? எப்போ கடவுள் தெரியுது? ஒரு 10-15 வயசாகி அம்மா கோயிலுக்கு கோலம்லாம் சுற்றி இது கடவுள் அது கடவுள்னு சொன்ன பொறுத்தானே. அது வரைக்கும் அது உயிராக வாழ்ந்தது. எது காப்பாற்றி சத்த யோசித்தியா? யோசிக்கவே இல்லையே. அதுக்கு கடவுள் இருந்ததா? ஜாதி இருந்ததா? மதம் இருந்ததா?
எதுவுமே இல்லை.
எதுவும் இல்லை, உயிராக இருந்தது. ஆனால் அதை யோசிக்கவே இல்லையே.
சந்தோஷமா.
அப்போது செயற்கையால் வர்றது தான் இந்த கடவுள் வழிபாடு, மத வழிபாடலாம். இயற்கையில் உயிர் வழிபாடு தான். அப்போ இயற்கையோடு இணைஞ்சு வாழுங்க, இயற்கை உங்களுக்கு உண்மை தெரியும். செயற்கையோடு சேரும்போது உண்மை விளங்கவே விளங்காது, இருளில் தான் வாழ்வீங்க.
சொல்லுமா.
ஐயா, யாருன்னா எதனா சொல்லிட்டாங்கன்னா ஐயோ அவங்க அப்படி சொல்லிட்டாங்களே, அவங்க அப்படி சொல்லிட்டாங்களேன்னு மனசுல வைக்காம.
ஆமாம், இப்போ அது இருக்காது. அவன் சொன்னா சொல்லி போகிறான், தூக்கி போட்டு போயின்னே இருப்பேன், அவ்வளோதான்.
சொன்னா சொல்லிட்டு போறாங்க, போட்டோம் இப்படிதானா, போட்டோம், சொன்னா சொல்லிட்டோம்,
ஒரு அசால்ட் வந்தது இல்லை. இப்போ ஒரு கஷ்டம் வந்துடுச்சு, ஐயோ இது ஏன் வந்தது, எதுக்கு வந்தது, நான் இப்படி வந்தது இல்லை அப்படின்னு யோசிப்பேன். இப்போ அப்படி தான் வரும்னு யோசிப்பேன். ஒரு குழந்தை செத்து போச்சு, உன் புள்ள தான் செத்து போந்த போலீஸ்காரன் அந்த, அதுக்கு என்னென்ன பண்ண இப்போ செத்த பார்த்தியா, அதுதான் இது வழி.
சொன்னா ஆமாங்க.
ஒரு பையன் செத்து போயிட்டான்னா நான் செத்து போயிடணும் கூட அப்படின்னு போனாங்க இவங்க. ஆனால் இப்போ பையன் அவன் வேற நான் வேறன்னு தெரிஞ்சுக்கினாங்க.
ஆனா அந்த ஆன்மா போயிடுச்சு, நம்மளும் ஒரு நாளைக்கு போக வேண்டியதுதான்.
உடலினுடைய உருவமா இறைவன் இருக்கிறானே, எவ்வளோ அற்புதமானவன் பாரு. நீ செய்த பொருள் உனக்கு சொந்தம், நான் செய்த பொருள் எனக்கு சொந்தம். ஒருத்தர் செத்த உடனே அவன் வீட்டில் அவன் பணம் சேர்ந்து போகுது. ஆனால் இவன் அவனுடைய உயிர் இறைவனாண்ட போய் சேர்ந்துது. அப்போது யார் யார் பொருள் யாருக்கு சொந்தமோ அவன் பொருள் அவனுக்கே சொந்தம். இதில் எந்த எங்க இருக்குது, உந்த எங்கமாகுது? யாருக்குமே உரிமை இல்லை. இறைவன் இந்த உலகத்தை படைச்சது நீ சுபிட்சமாக வாழ்ந்துட்டு வாடா, உரிமை கொண்டாடாத, இது உனது இல்லை அப்படின்னா. ஆனால் மனுஷன் அகங்காரம் ஏறி போய் எந்து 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 இது தேவையா? யாருமே இங்கே இல்லை. உந்தான் தான் நீ போகும்போது எடுத்து போகணுமே. எவனாவது இது வரைக்கும் முன்னோர்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் எடுத்து போய்க்கிறேன்னா எவனும் எடுக்க முடியாது. இறைவன் நமக்காக கொடுத்துக்கிறான். ஒரு மழையை எவனாலேயாவது வர வைக்க முடியுமா? ஒரு சூரியனை எவனாலேயாவது வர வைக்க முடியுமா? இறைவன் மனிதனுக்கு உயிரினங்களுக்கு என்ன தேவையோ அத்தனை இறைவன் படைத்து நீ சுபிட்சமாக வாழ்ந்துட்டு வாடான்னுக்கிறான். ஆனால் உரிமை கொண்டாடினுக்கிறான் மனுஷன். அது அறியாமையில் வாழ்ந்துனுக்கிறான்னு அர்த்தம்.
எல்லாத்துக்கும் ஆத்மாவானதுக்கும்
ஆத்மா வணக்கம், ஆத்மா வணக்கம்.
நான் பாட்டு பாடுறேன், எல்லாம் கேளுங்க. மனம் மனதில் ஒடுங்கி மாயமெல்லாம் நீக்கி தூய ஒளி கிளம்பி துன்பங்களாம் தீர்த்து தாயை காட்டி தந்தையுடன் சேரவும் அருள் புரிய வேண்டும். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. எல்லாத்துக்கும் நன்றி.
இப்போதான் சொன்னோம், அவங்கவுங்க பிள்ளைங்களை அவங்கவுங்க சரி பண்ணால் இந்த உலகமே சரியாயிடுன்றதுக்கு சாட்சி. இப்போ அவனுக்கு இந்த பாட்டோட அர்த்தம் என்னன்னு தெரியாது, ஆனால் மனப்பாடம் பண்ணி சொல்கிறான். ஆனால் நாளைக்கு வளர வளர இந்த பாட்டோட பொருள் அவன் தன்னால் அதை புரிவான். அது இதுதான் வேணும். இந்த எல்லார் வீட்லையும் எல்லா அப்பா அம்மாவும் செஞ்சாங்கன்னா உலகமே சீராக இருக்கும் சார். நல்லது ஆ சொல்லுங்க.
எல்லாத்துக்கும் ஆத்மா வணக்கம் சாமி.
ஆத்மா வணக்கம். ஆத்மா உட்காருங்க உட்காருங்க.
நாங்கள் வந்து கரூர் மாவட்டம், கரூர் மாவட்டம் மேட்டுத்திருக்காம்புலியூர் எங்கள் ஊர்.
ம்
ஐயா, இப்போ வந்து எங்கள் வீட்டுக்காரர் பேர் கண்ணப்பன்.
ம் ம்
ஆனால் கண்ணப்பனை பற்றி நீங்கள் கொஞ்சம் பேசுனீங்கல்ல சாமி.
ம் ஆமாம்.
நாங்கள் வந்து ஒரு வேடன். நாங்கள் ஒரு வேடன். ஆனால் எனக்கு தெரிய நான் சின்ன பிள்ளையிலேருந்து பார்த்துருக்கேன். எங்கள் அப்பா எங்கள் அம்மா எல்லாம் வந்து நரி, பூனை, முயல் இதெல்லாம் கொண்டாந்து வீட்டில் சமைச்சு சாப்பிட்ருக்காங்க. நான் பார்த்துருக்கேன். பிள்ளைய கொடுத்த இடமும் சரி, போய் இன்றைக்கும் காட்டுக்கு வேட்டைக்கு போகிறாங்க. ஆனால் அப்படி இருக்கிறப்ப எங்கள் சொந்த பந்தமெல்லாம் கேட்குது, பன்னி அடித்து கண்ணப்பனுக்கு படைச்ச நம்ம கோத்திரம், நீங்கள் எதுக்கு இந்த சிவன் பாதையில் போய் கறி சாப்பிடாம இந்த மாதிரி ஆயிட்டீங்க அப்படின்னு சொல்லி எங்களை கேள்வி கேட்குறாங்க.
ம்
அதுக்கு எங்களால் பதில் சொல்ல முடியல. அதுக்கு இந்த பாதைக்கு வர்ற காரணம் என்ன சாமி, நான் தெரிஞ்சுக்கலான்னு எனக்கு ஒரு ஆசை.
அதாவது கண்ணப்பன், அவன் பேர் கண்ணப்பன் கிடையாது, ஃபஸ்ட்டு திண்ணன். திண்ணன் தான் கண்ணை கொடுத்ததுக்கு அப்புறம் தான் கண்ணப்பன் ஆனார். இது வந்து உலகம் விஷயம். இறைவன் என்ன பண்ணுறான், டேய் என்னை அடையிறதுக்கு இதுதான் வழின்னு அவன் சொல்லவே இல்லை. ஏன்னா எப்படி ஒன்றா அடையலாம். அப்போது எல்லாரும் பன்னிக்கறி அடித்து போட்டவெல்லாம் இறைவனை அடைஞ்சிருந்தா நானும் பன்னி வெட்டி ஐயாவுக்கு கூட போட்டிருக்கலாம். ஆனால் கண்ணப்பன் ஒருத்தன் தானே இறைவனை அடைஞ்சான். அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடியே அவங்க அப்பனும் அதை தான் பண்ணியிருந்தான். அவனுக்கு அப்புறமா அந்த பரம்பரையில் 1000 பேர் பண்ணிட்டான், கோடு கோடு கோடி பண்ணிட்டான். யாரோ சிவன் அடையலையே. அப்போ சிவனை அடையிறதுக்கும் பன்னிக்கறிக்கும் வேட்டைக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. கண்ணப்பங்கிட்ட இருக்க வேண்டிய ஒரு பொருள் பன்னியில தூய்மையான உள்ளம். அந்த உள்ளம்னு ஒன்று உங்கள்கிட்ட இருக்கிறதுனால தான் ஐயாவை தேடி வந்திருக்கீங்க. இந்த பாடம் ஒன்று இருக்குதுன்னு தேடி வந்திருக்கீங்க. அப்போ இதுக்கு தகுதி எது அப்படின்னா அந்த உண்மையான அந்த தூய்மையான மனசு உங்ககிட்ட இருக்கிறதுனால தான் இந்த பாதையில அது ஒன்று தான் இதுக்கு தகுதியை தவிர வேற எதுவும் தகுதி இல்லை.
கண்டிப்பாக சாமி. கண்டிப்பாக.
அந்த பரம்பரையிலேருந்து வந்ததெல்லாம் சும்மா பேச்சு. சிவகோத்திரன்னுவான். அப்போ சிவன்கிட்ட இருந்தா வந்தோம் நம்ம. விஷ்ணு கோத்திரம் நான் விஷ்ணு கிட்டே வந்தான். பரசுராமர் கோத்திரம் நான் பரசுராமர்கிட்டே வந்தான். அதெல்லாம் தாண்டி தாண்டி இப்போ என்ன கோத்திரன்னே தெரியாம ஒரு கோத்திரத்துல வந்து நிற்கிறோம். ஏன்னா மனுஷனே மாறிட்டான். அதெல்லாம் ஒரு அடையாளம். அந்த கோத்திரம்னு ஏன் கேட்டாங்கன்னா அவனுக்கு புரிய வைக்கிறாங்க. டேய் நீ எந்த பாரம்பரியம், நீ என்னவோ ஆகாயத்திலிருந்து குடிச்ச மாதிரி நினச்சிக்கிற, நான் யார் பேச்சையும் கேட்க மாட்டேன், நான் தான் தோன்றித்தனமாக போவேன்னு நினச்சிக்கிற. அப்படி போகக்கூடாதுடா. உன் முன்னோர்கள்லாம் எப்படியாப்பட்டவங்க தெரியுமா, நீ எவ்வளோ பெரிய இடத்துல இருந்து வந்த அப்படின்றத நீ புரிஞ்சிக்கணுன்றதுக்காக தான் கோத்திரம்னு ஒன்றை வச்சுக்கிறாங்க. அப்போ சிவகோத்திரம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா நான் சிவனோட குடும்பத்தை சேர்ந்தவன். அந்த கர்வம், அந்த தைரியம், அந்த ஒழுக்கம் உனக்குள்ள இருக்கணுன்றதுக்காக தான் கோத்திரன்ற ஒன்றை சொல்கிறாங்க. கோத்திரன்றது மூட நம்பிக்கை இல்லை. அதோட அருமை புரிஞ்சுதுன்னா இங்கே யாரும் தடமாறவே மாட்டாங்க. புரியுதுங்களா? அப்போ நான் பரசுராமர் கோத்திரம்னா பரசுராமர்ன்றது யாரு? மிகப்பெரிய ஞானி.
தன்னோட தாயை வெட்டுறான்றான். அப்பன் சொன்னவொன்னே தான் தாயை வெட்டுறாரு அவரு. ஏன் தாயின்னு அவருக்கு தெரியாதா? அவ்வளோ பெரிய ஞானி, தாய் மேலே பக்தியா இருக்கணும்னு தெரியாதா? அப்பன் சொன்னா நீ கேட்டாகணும்டா, பிள்ளைக்கு லட்சணம் அப்பன் சொன்னா கேட்டாகணும் அப்படின்ற ஒரு ஒழுக்கத்தை கொண்டு வராரு. அப்பன் சொன்னதை கேட்டுட்டு எந்த தலையை அம்மா தலையை வெட்டினாரோ அதே அம்மாவுக்கு உயிரும் கொடுக்குறாரு. ஏன் அப்பா மனசு குளிர்ந்துடுச்சு. உனக்கு என்னடா வேணும்னு கேட்குறாரு. எங்க அம்மாவை எனக்கு திருப்பி கொடு. சத்தியத்தை நீ காப்பாத்தின அந்த சத்தியம் உன்னை காப்பாற்றணுன்றதுக்கு பரசுராம ஒரு அடையாளம். பரசுராம கோத்திரம்னு உன் வந்தேன்னா இவ்வளோ ஒழுக்கம் உன் பாரம்பரியம் உன் பெரியவங்கெல்லாம் காப்பாற்றி இருக்கிறாங்கடா, நீயும் அதை காப்பாற்ற வேண்டிய கடமை உரிமை உனக்குள்ள இருக்குதுன்றத ஒவ்வொரு மனுஷனை புரிஞ்சுன்னு சொன்னா இங்கே தப்பு பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பும் இல்லை. புரியுதுங்களா? இதுதாம்மா இது தடமாறதுக்கு காரணம் என்னன்னா அந்த உண்மையான உள்ளம் இல்லை.
சரி சாமி. இல்லை சாமி.
அதனால பாதைகள் மாறி தடமாறி போயிட்டே இருக்கிறாங்கம்மா.
சரி சாமி. இன்னொன்று சாமி, இந்த பாதையில் நாங்கள் வர்றதுக்கு முன்னாடியும் சரி, இப்போ வந்ததுக்கு அப்புறம் எவ்வளவோ எங்களுக்கு கஷ்டங்கள் அடிகள் எல்லாமே நிறைய எங்களுக்கு கிடச்சிருக்கு.
சரிங்களா?
ஆனால் இந்த பாதையில் வந்ததுக்கப்புறம் இப்போ மருமகன் இறந்தார், ஒரு வருஷம் ஆயிடுச்சு மருமகன் இறந்தார். வீட்டில் கஷ்டம், வீட்டுக்காருக்கு ஹார்ட் அட்டாக் மாதிரி உடம்பு முடியாமல் போச்சு.
ம்
ஆனால் ஒரு 3.75 லட்சம் கொடுத்து ஒருத்தர்கிட்ட ஏமாந்து போனோம். ஆனால் ஐயாவோட பாதையில் இருக்கிறதுனால எல்லாமே மறந்துட்டு ஐயா தான் எங்களுக்கு உலகம் அப்படின்னு ஐயா ரூம்லேயே உக்காந்து பாடம் பண்ணவோ ஐயா பாதையில் போகவோ அன்னதானம் ஐயாவுக்கு கடவுளுக்காக அன்னதானம் போடுறோங்கிற ஒரு எண்ணத்தோட எங்கள் பாதையில் நாங்கள் பயணத்தில் செலுத்திக்கிட்டு இருக்கோம் சாமி. ஆனால் வீட்டுக்காரு இன்னும் படிக்கலை, 1ஆம் கிளாஸ் கூட போகலை. ஆனால் ஐயாவோட வார்த்தைகளை ஒரு 4 வரியை போட்டு உலகமெங்கும் அனுப்பிச்சி விட்றாரு. ஐயா ரொம்ப விட்டு வரவே மாட்டார். வேலைக்கு போவார், வந்து அதை அனுப்பிச்சி விட்டுக்கிட்டே இருப்பார். ஆனால் நம்ம சீடர்களை விட வெளியாளுக வந்து இதை கேட்டுக்கிட்டு எங்கம்மா இருக்காங்க, இந்த ஐயா எங்கே இருக்காங்க, எந்த ஊர், இதை விளக்க சொல்லுங்கள், நாங்கள் போகிறோம்.
ம்
ஆனால் இந்த வீடியோவை பார்த்தோன்னே எங்கள் மனமுள்ள அந்த ஐயாவோட பாதை எங்களுக்கு அமைதியை கொடுக்குது அப்படின்னு அவங்க ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க. அப்போ நினைப்பேன், நம்ம வீட்டுக்காரர் படிக்கவே இல்லையே, ஆனால் இவ்வளோ ஒரு இது ஆற்றல் ஐயா கொடுத்துருக்காரு, ஐயாவோட ஆசீர்வாதம் உலகமெங்கும் போகுது, அதுக்கு காரணமாக நம்ம வீட்டுக்காரர் இருக்கார் அப்படிங்கிற ஒரு மன ஒரு திருப்தி ஐயாவோட ஆசீர்வாதத்தோடு எனக்கு கிடைச்சிருக்கு சாமி. அவ்வளோதான் சாமி. ஆத்மா வணக்கம் சாமி.
ரொம்ப சந்தோஷம். நமக்குன்னு இறைவன் நம்ம குருநாதர் சில கடமைகளை கொடுத்துக்கிறாரு. அதை சிறப்பாக செய்யுங்க. மற்ற எல்லாத்தையும் இந்த கஷ்டத்துல இருந்து எப்படி கஷ்டத்தில் போய் மாட்டினோமோ அதே மாதிரி அந்த கஷ்டத்தை வந்து வெளியே வரத்துக்கும் அவங்களே வழிகாட்டுவாங்க.
கஷ்டத்தெல்லாம் மறந்துட்டோம் சாமி. கண்டிப்பாக சாமி, கண்டிப்பாக கண்டிப்பாக சாமி.
தைரியமாக நீங்கள் போயிட்டே இருங்க. ஐயா கூடவே இருக்கார். சரிங்களா? நல்லது.
ஆத்மா வணக்கம் சாமி.
ஆத்மா ஆத்மா.
ஆத்மா வணக்கம் சாமி.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.
தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது, நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது. கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது, கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது. பூமி எங்கும் சுத்துதுங்க சாமியோட பேச்சு, போலி வாக்கம் பற்றி தங்க உலகம் முழுக்க பேச்சு.
வாங்க வாங்க பக்தர்களே போலி வாக்கம் வாங்க, வாங்க வாங்க சாமியிடம் ஆசி வாங்க வாங்க.